ஒரு நாள் ஒரு குள்ளநரி உணவிற்காக அடர்ந்த காட்டில் சுற்றித் திரிந்தது. பல மணி நேரமாக தேடியும் எந்த உணவும் கிடைக்கவில்லை. அது மிகவும் சோர்ந்து போனது. திடீரென அது ஒரு விவசாயியின் தோட்டத்திற்கு அருகே வந்தது. அங்கே ஒரு கொட்டகையில் உள்ள கோழிகளை பார்த்தது. இவை எனக்கு நல்ல உணவாக இருக்கும் என்று அது எண்ணியது. ஆனால் கொட்டகையின் கதவு அடைத்திருந்தது. குள்ளநரி உள்ளே புக முயன்றது. ஆனால் கதவு திறக்க முடியவில்லை. அப்போது அது அருகில் இருந்த ஒரு சிறிய குழியை கண்டுபிடித்தது. ஆனால் அந்த குழி மிகவும் நெருக்கமாக இருந்தது. நான் இப்போது மிகவும் பெரிதாக இருக்கிறேன். இந்த குழியின் வழியாக செல்ல முடியாது என்று குள்ளநரி எண்ணியது. அதனால் அது இரண்டு நாட்கள் எந்த உணவும் சாப்பிடாமல் மெலிந்தது. இப்போது அது குழியின் வழியாக உள்ளே சென்று கோழிகளை பிடித்து நிறைய சாப்பிட்டது. உணவை முழுமையாக சாப்பிட்ட பிறகு மீண்டும் குழியின் வழியாக வெளியே வர முயன்றது. ஆனால் இப்போது வயிறு பெரியதாக இருந்ததால் அது மீண்டும் உள்ளே மாட்டிக்கொண்டது. ஐயோ, நான் வெளியே வர முடியவில்லை. நான் மீண்டும் இரு நாட்கள் உண்ணாமல் இருந்தால்தான் மீண்டும் மெலிந்து வெளியே வர முடியும் என்று குள்ளநரி வருத்தப்பட்டது. இந்தக் கதையிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் என்னவென்றால், அதிக பேராசை கொண்டால் அது நமக்கே துன்பம் தரும்.